இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 78வது சுதந்திர தின விழாவை இப்போது நாடு முழுவதும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி கொண்டாடப்படுற இந்த சுதந்திர விழாவுக்கு முக்கியமானதாக பார்க்கப்படுறது நம்மளுடைய தேசிய கொடி. இந்த தேசிய கொடியை இந்தியாவில் முதன் முறையாக எங்கே வந்து கொடியை வந்து ஏற்றுனாங்க அப்படின்ற தகவலை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்ம தேசிய கொடியை இந்தியாவில் முதல் முதலாக எங்கே பயன்படுத்தினாங்கன்ற தகவலை பார்த்துடலாம்.
நம்ம இந்திய நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 78வது சுதந்திர தினம் வந்து இந்த வருஷம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சுதந்திர தினம் வந்து நாம் எதுக்காக கொண்டாடுறோம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாம் ஆங்கிலேயர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருந்து விடுதலையான அந்த நாளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுதந்திர தினமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து நாம் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நம்மளுடைய தேசிய கொடியை செங்கோட்டையில் வந்து கொடியேற்றுவார். ஸோ அதுக்கு பிறகு பல்வேறு அணிவகுப்புகள் நடக்கும், மரியாதை இதெல்லாமே செலுத்துவாங்க. ஸோ இந்த சுதந்திரக்காக போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து மக்களுக்காகவும், ஆனால் இந்த போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த அனைத்து இந்தியர்களுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தினத்தை வந்து நாம் ஒரு பெருசாக கொண்டாட்டமாக வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட நாம் இந்த ஆங்கிலேயர்கிட்டேருந்து இந்த விடுதலை போராட்டம் அப்படின்னு ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய நாட்டை சேர்ந்த நம்மளுடைய உடன்பிறப்புகள், நம்மளுடைய இந்தியாவில் வந்து பல்வேறு மொழிகள் இருக்குது, பல்வேறு மாநிலங்கள் இருக்குது. ஆனாலும் நாம் எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர போராட்டத்துக்காக வந்து போராடி அவங்க கிட்ட இருந்து நாம் அடிமையாக இருந்து மீண்டு வருவதற்காக பல்வேறு தரப்பட்ட மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தியாகம் செய்தார்கள் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ எவ்வளோ பேர் கணக்கிலே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம டாப் 10ல சொல்கிறோம், டாப் 100ல் கூட சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மன்னர்கள் முதல் கொண்டு அடிப்படை மக்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுதந்திரத்துக்காக வந்து உயிர் தியாகம் செய்தாங்க. அவங்க எல்லாம் இறந்ததோடு இறந்து நம்மளுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுனால தான் நாம் இன்னைக்கு நம்ம இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நாம தன்னிறைவாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம், வல்லரசு நாடாக மாறக்கூடிய அளவுக்கு நாம் டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு காரணம், நாம் தலை நிமிர்ந்து இந்த உலகத்தில் வந்து நிற்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது அவர்களுடைய அனைத்து அந்த உயிர் தியாகம் செய்த நம்மளுடைய உடன்பிறப்புகளின் காரணமாக தான் நாம் வந்து இந்த ஆகஸ்ட் 15 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த ஆகஸ்ட் 15 வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும், அதாவது இந்தியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம தேசிய கொடியை வந்து அவங்கவுங்க இடத்துக்கு ஏற்றா போல், அதாவது அரசாங்க ரீதியாக பார்த்தீங்கன்னா அரசு கட்டிடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கொடியேற்றப்படும், பள்ளிக்கூடம் கொடியேற்றப்படும், வீட்டில், கிராமத்தில், தெருக்களில், எல்லா இடத்துலையும் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து கூட என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபெஸ்டிவலை பெருசாக பண்ணுவாங்க.
ஸோ சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு ஒரு ஓட்டப்பந்தயம் அப்படி விளையாட்டு பொருள் அப்படி எல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி லோக்கலில் பண்ணுற மாதிரி அழகாக சூப்பராக பண்ணி அந்த தேசிய கொடியை ஏற்றத்தில் இது முக்கியமான பங்கு வகிக்கும். ஒரு திருவிழா போல தான் இது நடக்கும். ஸோ தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஸ்டேட்டில் ஒரு ஃபெஸ்டிவல், பெரிய ஃபெஸ்டிவல் எப்படியோ அது மாதிரி தான் இந்த சுதந்திர தினத்தையும் நாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஆனால் இப்படி செலிப்ரேட் பண்ணக்கூடிய இந்த தேசிய கொடியை நாம் இன்னைக்கு ஆகஸ்ட் 15 நினைவாக ஏற்றுறோம் இல்லைங்களா? முதன் முதலாக நம்ம இந்திய நாட்டில் நம்ம இந்திய கொடியை எப்போ வந்து தேசிய கொடியை வந்து கொடி கம்பத்தில் ஏற்றுனாங்க? முதல் முதலாக நம்ம இந்தியாவில் நமக்குன்னு ஒரு கொடியை வந்து ஏற்படுத்தி இந்தியாவுக்குன்னு, அதாவது டோட்டல் இந்தியாவுக்குமான ஒரு கொடி அப்படின்னு சொல்லி ஒரு கொடியை வந்து ஏற்படுத்தி அந்த கொடியை நாம் முதல் முதலாக எங்கே வந்து ஏற்றுறோம், எப்போ வந்து அந்த கொடியை நாம் வந்து நடைமுறைக்கு நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு இருக்கு. நம்ம ஆகஸ்ட் 15 தான் கொடி ஏற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது உண்மை கிடையாது. நாம் நம்முடைய நாட்டுக்கு நமக்கு இந்த கொடி இதை தான் வந்து இந்தியா ஃபுல்லாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண கொடி வந்து பார்த்தீங்கன்னா 1906ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் முதல் முதலாக கொடி ஏற்றப்பட்டது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்கட்டாவில், அதாவது கொல்கத்தாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்சி பாகன் சதுக்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக இந்தியாவில் நம்மளுடைய தேசிய கொடியை ஏற்றுனாங்க. ஆனால் அந்த தேசிய கொடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ இந்த தேசிய கொடி அது கிடையாது. அப்போ முதல் முதலாக வந்த தேசிய கொடி வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை, இந்த மூணு கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி இருந்துச்சு. ஸோ அந்த மூன்று வண்ணங்கள் தான் முதல் முதலாக கொடி வந்து நம்ம இந்திய நாட்டுக்காக அறிமுகப்படுத்துனாங்க. ஸோ 1906ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் நமக்கான ஒரு கொடி, நமக்கான ஒரு அங்கீகாரம், இதுதான் நம்ம இந்திய தேசிய கொடி அப்படின்ற உணர்வை நம்ம இந்திய மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி சுதந்திர போராட்டத்திற்காக முதல் கொடியாக வந்து இந்த கொடியை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தினாங்க. அதனுடைய நிறத்தை பற்றி நாம் பார்த்துட்டோம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக நம்ம என்ன பண்ணோம், இந்திய தேசிய காங்கிரஸ், அதாவது இப்போ இருக்கிற காங்கிரஸ் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு இருந்தது. 1929வது வருஷம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி லாகூர், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாகூர் வந்து பாகிஸ்தானில் இருக்குது. அப்போ வந்து அது இந்தியா கூட தான் சேர்ந்துருந்தது. அதுவும் இந்தியா தான், எல்லாரும் சேர்ந்து தானே ஒன்றா தானே இருந்தோம். ஸோ லாகூர் அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான் வந்து நம்ம இந்தியாவிட்டேருந்து பிரிஞ்சு போனாங்க. அதனால் லாகூர் அவங்களுக்கு போயிடுச்சு. ஸோ லாகூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய கொடியை நேரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேசிய கொடியை வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 26ஆம் தேதி தான் வந்து சுதந்திர தினமாக அனுசரிக்க வந்து பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஸோ 26 வந்து நம்ம வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ லாகூரில் இருக்கிற ராவி நதிக்கரை அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை வந்து ஏற்றிருக்காரு. ஸோ இந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 26ஆம் தேதி தான் சுதந்திர தினமாக நாம் அனுசரிக்கிறோம் அப்படின்னு காங்கிரஸ் மட்டும் தான் முடிவு பண்ணுச்சு. இது இந்திய அளவில் வந்து பண்ணல. ஸோ இந்த நாள் வந்து அங்கீகரிக்கப்படாத ஒரு முதல் சுதந்திர தினமாக வந்து பார்க்கப்படுது, அவ்வளோதானே தவிர்த்து மற்றபடி இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட சுதந்திர தினம் கிடையாது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30 1943 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்ன சொல்கிறது, கிங் ஆஃப் the India அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மாஸ் இவர். ஸோ இவர் பேரை சொன்னாலே சூப்பராக இருக்கும். இவர் பேரை சொன்னாலும் நமக்கு ஒரு வீரம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய கொடியை போர்ட் பிளேயரில் வந்து ஏற்றினார். இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு அகிம்சை வழியாக தான் போராடணும் அப்படின்னு எப்படி எந்த அளவுக்கு காந்தி வந்து முன் வந்தாரோ அதே போல் அகிம்சைலாம் கிடையாது, ஆயுதங்களை கையில் வச்சு தான் நாம் போராடணும். அவங்க அடித்தா நாம் திரும்பி அடிக்கணும், அவங்கள ஓட விடணும். வெள்ளையர்களை வந்து நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடாது, அவங்கள அடித்து தான் துரத்தணும் அப்படின்னு முடிவெடுத்த ஒரு வீர மனிதர் அப்படின்னு சொன்னால் அது நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். ஸோ இவர் என்ன பண்ணாரு கேட்டிங்கன்னா, அந்த போராட்டத்துக்காக அவரு வந்து காந்தியடிகள் வந்து அகிம்சை கையில் எடுத்தார். ஆனால் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீரத்தை கையில் எடுத்தார். அதாவது அடிச்சு தான் அவங்கள ஓட விடணும் அப்படின்ற மாதிரி வீரத்தை கையில் எடுத்தார். இதுக்காக என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, ஜெர்மனி, ஜப்பான், ஸோ இந்த ரெண்டு நாடோட சப்போர்ட்டோட ஒரு இராணுவ படையை வந்து அவர் அமைக்கிறாரு. ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடும் வந்து நமக்கு, அதாவது சுபாஷ் சந்திர போஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியாவை வந்து அடிமை சுதந்திர தினம் சுதந்திர நாடாக மாற்றணும் அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க சப்போர்ட் மூலியமாக தான் ஆயுதங்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதன் மூலியமாக தான் நம்ம இந்தியாவில் ஒரு படையை வந்து உருவாக்கி வெள்ளையர்களை வந்து வெளியே ஏற்றணும் அப்படின்ட்டு வங்கக்கடல் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த படையை வந்து நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே அவர் எடுத்து வந்திருக்காரு. ஸோ மூன்றாவது இடமா இந்த பகுதி வந்து பார்க்கப்படுது. போர்ட் பிளேயரின் தெற்கு பகுதியில் அவர் கொடி ஏற்றின அந்த இடத்த இன்று வரைக்கும் பத்திரமா வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நிலப்பரப்புலேருந்து ரொம்ப தூரத்தில் இந்த இடம் இருந்தாலும் இது வந்து போராட்டத்துக்கு, சுதந்திர போராட்டத்துக்கு தொடர்புடைய முக்கியமான இடமா வந்து பார்க்கப்படுது. இன்னமும் அந்த கொடி ஏற்றின அந்த கொடி கம்பம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இன்னமும் கொடி, சுதந்திர கொடி பறந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அவரோட நினைவாக அவரோட சிலையும் வந்து அங்கே இருக்குது. அதுக்காக இந்த போராட்டத்தில் அவர் பின்னாடி நின்று போராடினாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களும் வந்து நிறைய பேர் உயிர் இருந்திருப்பாங்க. அவர்கள் நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கற்சிலைகளும் வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அந்த அந்தமான் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இது மாதிரி பெயர் சூட்டணும் அப்படின்னு வந்து பரிந்துரைச்சிருந்தார். ஸோ இதுக்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2018 அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் ராஸ் தீவு அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. ராஸ் அந்த தீவோட பேர். ஸோ அந்த தீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேதா சுபாஷ் சந்திர போஸ் தீவு அப்படின்னு வந்து அந்த தீவோட பேரையே நம்மளுடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்காக வந்து வச்சிருக்காங்க.
ஸோ இந்திய போராட்டத்துக்காக பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து போராடினாங்க. பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து உயிர் தியாகம் செய்தாங்க. இப்படிலாம் உயிர் தியாகம் செஞ்சு தான் வெள்ளையர்களை நம்ம வெளியேற்றி நாம் வந்து இந்த ஆகஸ்ட் 15 வந்து ரொம்ப பக்காவாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்று வரைக்கும் வந்து மறக்காமல் இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாம் சுதந்திரம் அடைஞ்சு 78 ஆண்டுகள் வந்து இன்றோட முடிவடையுது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் அந்த சுதந்திர தினத்தை வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிறோமோ அது நாளுக்கு நாள், அதாவது வருடத்துக்கு வருடம் அதிகப்படியாக ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த சுதந்திர தினத்தில் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆகஸ்ட் 15 வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாடு மட்டும் சுதந்திரம் அடையலை, மேலும் உலகத்தில் இருக்கக்கூடிய சில 5 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இதே தினத்தை தான் சுதந்திர தினமாக அவங்க கொண்டாடுறாங்க. ஸோ அதையும் நாம் இந்த குறிப்பில் பார்க்கலாம். முதலாவது நாடு பக்ரைன். ஸோ இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாடு தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே ஆகஸ்ட் 15 1971 தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுதந்திரம் அடைஞ்சாங்க. ஸோ ஆகஸ்ட் 15 தான் அவங்களுக்கும் சுதந்திரம் கிடைச்சிது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வடகொரியா, தென்கொரியா இவங்க ரெண்டு பேருக்குமே இதே தேதி தான் ஆகஸ்ட் 15 தான். ஆனால் 1945 அவங்க சுதந்திரம் அடைஞ்சாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காங்கோ ஜனநாயக குடியரசு இவங்களுக்கும் இதே தேதி தான் ஆகஸ்ட் 15 தான் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் கிடைச்சிருக்கு. 1960 தான் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் கிட்ட இருந்து அவங்க முழுவதுமாக விடுதலை அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த தேதியும் ஆகஸ்ட் 15 தான். லிச் சென்டைன்ஸ் அப்படின்னு இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறிய நாடு. இதுவும் ஆகஸ்ட் 15 தான் வந்து சுதந்திரம் அடைஞ்சிருக்காங்க. 1866ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே ஆகஸ்ட் 15 தான் அவங்களுக்கும் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்ச இந்த ஆகஸ்ட் 15 தேதியில் உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய நாடாக இருக்கட்டும், பெரிய நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம கூடவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அதே ஆகஸ்ட் 15 தான் சுதந்திரம் கிடைச்சிருக்குன்றது தான் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ நம்மளோட சேர்ந்து அந்த 5 நாடுகளும் சேர்த்து மொத்தம் 6 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகத்திலேயே ஆகஸ்ட் 15 தங்களுடைய சுதந்திர தினமாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு மூலிமா நம்மளுடைய தேசிய கொடி நம்முடைய இந்தியாவில் எங்கே முதல் முதலாக ஏற்றப்பட்டதுன்ற தகவலை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது மூன்றாவது இடத்துல யாரெல்லாம் இந்த கொடியை ஏற்றினாங்கன்ற விஷயம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நம்முடைய சுதந்திர கொடி எந்த வண்ணத்தில் முதல் முதலாக தயாரிக்கப்பட்டுச்சு என்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதே போல் மற்ற நாடுகள், அதாவது நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய பல நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இதே தேதியில் பல நாடுகள் வந்து சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சுதந்திரத்தை பற்றின எல்லா தகவலும் அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சிக்க வாய்ப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பாரி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இதுவான அற்புதமான தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.